வணக்கம், உங்கள் அம்மாச்சி பேசுகிறேன். ஹாப்பி கிறிஸ்மஸோட சொல்லிடுறேன் நான் இன்னைக்கு. அதாவது எப்படி சொல்லணும்னா எனக்கு தெரியாது. அதனால் ஏதாவது தப்பாக தான் நீங்கள் வந்து பிழைகள் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்ச பண்ணிக்கோங்க. அதாவது எல்லாருக்கும் வரப்போகிற ஜனவரி 1ன்றதுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். இப்போ இன்னைக்கு நடக்கிற கிறிஸ்மஸுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்கிறேன். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க.
Advance happy new year.
Advance happy new இயரா? அதை தான் சொல்லணும். Advance happy new year. அதனால் வந்து எல்லாரும் ஆ?
தமிழ்ல சொல்லுங்கம்மா. தமிழ்ல சொல்லுங்கம்மா.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதை வரப்போறது அன்னைக்கு நம்ம சொல்லிக்குவோம்.
சூப்பருங்க, சூப்பர்மா.
ஆனால் இன்னைக்கு கிறிஸ்மஸுக்காக இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். சொல்கிற விதம்லாம் எனக்கு தெரியாது. வந்த உடனே சாக்லேட் கொடுத்தா மஞ்சு, அந்த சாக்லேட் சாப்பிடும்போது சின்ன ஒரு மலரும் நினைவுகள் என்னென்னா, இந்த சாக்லேட் சாப்பிடும்போது இன்னைக்கு இந்த சாக்லேட்டை சாப்பிடும்போது எனக்கு நிறைய சாப்பிட முடியல, உடம்பு சில பல காரணத்தினால, இனிப்புன்றதுனால.
மஞ்சு மஞ்சு.
ஆனால் ஒரு நேரம் இந்த சாக்லேட்டை வாங்கி சாப்பிடவே முடியாத மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அப்போல்லாம் நினைப்பேன், இந்த 5 ஸ்டார் சாக்லேட்டை வந்து பணக்காரங்க தான் சாப்பிடுவாங்கன்னு நினைப்பேன். ஏன்னா அப்போ சின்ன வயசு எனக்கு, அப்போ ஒரு ஃபீலு. அப்போல்லாம் இந்த சாக்லேட்டை வாங்கி சாப்பிடவே முடியாது. அதை பார்த்துட்டு பேக்கரியிலலாம் எங்கள் அப்பா கூட வந்து எங்கள் அப்பா பெயிண்ட் அடிச்சுட்டு போகும்போது பிஸ்கெட், பொம்மை பிஸ்கெட் வாங்கி தருவார். அப்போ வந்து அந்த சாக்லேட் வந்து அந்த கண்ணாடி இதில் இருக்கும், அந்த கபோர்டு மாதிரி இருக்கும். அதில் இருக்கும்போது எங்கள் அப்பாட்ட கேட்கவும் மாட்டேன். ஏன்னா நாங்கள் எங்கள் அப்பா அம்மா அப்படி வளர்த்தாங்க. இப்போ இருக்க பிள்ளைங்க வந்து இது வேணும் அது வேணும் கேட்குறாங்கல்ல, ஆனால் நாங்கள் கேட்க மாட்டோம். எங்கள் அப்பா கூட போனோம்னா அந்த சாக்லேட்டை பார்ப்போம். ஏன்னா அப்போ வாங்க முடியாது. அப்போ சூழ்நிலைக்கு வருமானம்லாம் பற்றாக்குறை. நாங்கள் 6 பேர், 6 பேருக்கு அதை வாங்கி கொடுக்க முடியாத நிலமை. இன்றைக்கி பாருங்க, இன்றைக்கி எவ்வளோ நாளும் வாங்கி சாப்பிட்லாம். என் பையன்கிட்ட இப்படி கண்ணை காட்டினாலும் அப்படி வாங்கி வந்து கொட்டுவான். ஆனால் இன்றைக்கி என்னால் சாப்பிட முடியாது. காலம் எப்படி மாறுது பார்த்தீங்களா? வாழ்க்கையுடைய தரம் ஏற்றம் இறக்கம் வந்து ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ ஒரு மாற்றம் தருது பார்த்தீங்களா? அதை நினைக்கும் போது இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு நினைவுகள் அந்த சாக்லேட் சாப்பிடும்போது. ஆனால் அந்த குழந்தை கொடுக்கும்போது சந்தோஷமாக எதையும் நினைக்காம பாதி சாக்லேட்டை நான் சாப்பிட்டுட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது 5 ஸ்டார், 5 ஸ்டார் தானே அது? Dairy milk, Dairy milk இந்த violet colour blue colour packet இருக்குமே, அதுதான்.
Dairy மில்க்குமா.
அந்த சாக்லேட்டில் பாதி தின்னுபிட்டேன், மாத்திரை கூட போட்டுக்கிறேன்னுட்டு ரொம்ப சந்தோஷமா.
இது கூட இதுக்கப்புறம் ஏம்மா
கிறிஸ்மஸ் இல்ல, எல்லாரும் நீங்களும் சந்தோஷமா இருக்கும்போது நானும் சந்தோஷமா இருப்பேன்.
வச்சிருக்கீங்களாம்மா?
அதனால தான் அது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ரெண்டாவது வந்து நான் வந்து ஒரு வாரமாக வந்து லாங் லீவ் விட்டுட்டேன், கடைக்கே வரவே இல்லை. என் பையன் வந்து மஞ்சு தலை மேலே ஸ்டாண்டு மாதிரி வச்சிருக்கணும் போனேன். நல்லா பார்த்துங்க, ஏன்னா மஞ்சு குள்ளமாக இருக்கிறா, அவன் தலை மேலே கையை வச்சு என்ன அது ஸ்டாண்டாடா உனக்கு?
கை உதுத்துமா.
அண்ணா
இது ஸ்டாண்டா?
ஏன்னா அப்படி பண்றீங்க?
ஐயோ கடவுளே.
இது லைட்டுக்கு, சாரி ஸ்டாண்டுக்கு.
பிள்ளைங்களாம் என்ன சொன்னாங்க, அம்மா கிறிஸ்மஸ் நம்மளும் கொண்டாடணுமான்னாங்க. இன்னைக்கு சாயந்தரமா கேக் வெட்டிடலாமான்னு. சந்தோஷமா எங்கள் பிள்ளைங்களோட இன்னைக்கு வெட்டுவேன். ஹாப்பி நியூ இயர். அதான் ஜனவரி 1 புத்தாண்டுக்கும் நாங்கள் சந்தோஷமா நல்லாவே சொல்லி கொடுற, அப்போ தானே தெரியும். நீ இப்படி ஜாடெல்லாம் பேசினா எனக்கு தெரியாதுடா.
நியூ இயர் அப்போ செலிப்ரேஷனே கடையில் பண்ணுவோம். அந்த வீடியோவும் இருக்கு.
செலிப்ரேஷன் நான் சொல்கிறதும் அப்படி தானே சொல்கிறேன். நீ இங்கிலீஷில் சொல்ல, நான்
ஆமாம்மா,
அதான் சரி, ஓகே.
தமிழில் சொல்கிறேன்.
கரெக்ட்மா, தமிழ் தான் பெட்டர். நீங்க சொல்லுங்கம்மா.
எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுவோம். எந்த பண்டிகை வந்தாலும் இனம், மொழி, மதம் எதுவுமே நம்மக்கிட்ட எதுவும் இல்லை. எல்லாரும் ஒன்று தான் நமக்கு. அதனால வந்து எல்லாருமே புத்தாண்டு கொண்டாடுங்க, கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க, பக்ரீத் கொண்டாடுங்க, பொங்கல் கொண்டாடுங்க. எல்லா திருநாளுக்கும் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன், எல்லா பண்டிகைக்கும் அம்மாச்சி கடைக்கு எல்லாரும் வருவாங்க. அதுதான் எனக்கு பண்டிகை.
எல்லா நாளும்
எல்லா நாளுமே எனக்கு பண்டிகை தான். ஆனால் நீங்கள் வருஷத்துக்கு 2 பண்டிகை, 3 பண்டிகை, ஒரு 5 பண்டிகை வரும் மேக்சிமம். ஆனால் எனக்கு ஒரு ஒரு நாளும் பண்டிகை தான், ஒரு ஒரு நாளும் திருநாள் தான். அதனால் வந்து உங்களெல்லாம் பார்க்கறதும் உங்கள் கூட பேசுகிறதும் எனக்கு எல்லா நாளும் பண்டிகை நாளாக இருக்கும். அதுவும் எங்கள் பிள்ளைங்க வந்து நான் கடைக்கு லேட்டாக வந்தாலோ இல்லை கடைக்கு நான் வரலன்னாலோ அவங்களுக்கு என்ன நாளுன்னு அவங்களே கேளுங்களேன். நீங்கள் சொல்லுங்கள்.
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
கஸ்டமரை மெயின்டைன் பண்ண முடியாது.
அன்னைக்கு ரொம்ப எல்லாம் எல்லாம் அன்னைக்கு எல்லாம் தூங்கி தூங்கி வழிவோம்.
ஆமாம், நான் முக்கியமாக நான் கடைக்கு வந்து யாரால வரணும் இல்லையோ இந்த பிள்ளைங்களுக்காக வருவேன்.
அமைதியா இருக்கும்.
ஏன்னா அவங்க அப்படியே சோர்ந்துருவாங்க. எனர்ஜி மாதிரி நான் இவங்களுக்குலாம் அந்த எனர்ஜி வந்து ஃபுல் பூஸ்ட் ஃபுல் பண்ணிக்குவாங்க.
பூஸ்டர்.
அதனாலே நான் வந்துடுவேன். ரெண்டாவது கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்கன்னா அவங்க ப்ரெஷர் ஆகிடுவாங்க. அம்மா அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மான்னு. அதுக்கேற்ற மாதிரி வருவேன்.
கஸ்டமருக்கு பதில் சொல்ல முடியாதுங்க. அம்மா எப்போ வருவாங்க, அம்மா எப்போ வருவாங்க.
ஆமாம், அதனால் வந்து இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி செட்டிங் தான்.
அதனால
ஏன்னா வந்து செட்டிங் நான் வந்து ஒரு வாரமாக போடவே இல்லை. அந்த செட்டிங் வந்து ஃபுல் பண்ணணும் நான் எல்லாமே வந்து. ரெண்டாவது ஆஃபர் கொடுத்துருக்கேன். அந்த ஆஃபரை வந்து அப்படியே வீடியோ எடுத்துட்டோமா. இதை பாருங்க,
ஸ்டாண்ட் எப்படி வரும்?
அப்படியே கூடவே போகுது.
இந்த வளையல் எல்லாமே இங்கே பாருங்க, 650 ரூபா 700 ரூபா வளையல் தான் எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே. அதாவது சீமந்த வளையல் 650, 750, 950 வரைக்கும் கூட இருக்கும். இந்த 3 நாளைக்கு இதை வந்து எல்லா பாக்ஸுமே 500 ரூபான்னு போட்டிருக்கிறேன்.
ஓப்பன் ஓப்பன் பண்ணிட்டேன்.
எல்லா பாக்ஸுமே இங்கே நீங்கள் அப்படியே ஜூமில் அப்படியே காட்டுமா. இது எல்லாமே வந்து ஒரு 3 நாளைக்கு நீங்கள் 3 நாளைக்கு நீங்கள் இந்த ஆர்டர் நீங்கள் எடுத்தாலோ கொண்டாலோ இதை வந்து நான் 500 ரூபான்னு தான் கொடுப்பேன். இது ஆஃபர். இது அதாவது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் என்னால் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே கொடுக்க முடியாது.
டபுள் ஆஃபர்மா,
ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் குழந்தைங்க எல்லாருக்கும் வந்து இது 500 ரூபான்னு கொடுக்க சொல்லிட்டேன். இதெல்லாம் பொங்கலுக்காக டபுள் ஆஃபரா, டபுள், அதான் ட்ரிபிள் ஆஃபர், டபுள் ஆஃபர்.
டபுள் ஆஃபர்.
ஐயோ, வாய்ஸ் ஏதோ கொடுத்துட்டு இருக்குது.
காம்போவே ஆஃபர் தான், காம்போவே ஆஃபர் தான், அதுலயும் ஆஃபர்.
அதுலேயும் ஆஃபர் போட்டாச்சு. மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வியூ நல்லா இருக்கு.
அதே மாதிரி வந்து நானும் அப்பா வெளியே போகும்போது வந்து நானும் அப்பா வெளி எங்க பின்னாடி இருந்து இவங்களாம் பேக்ரவுண்ட்ல இப்படி அப்படின்றாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது.
இல்ல இல்ல, ஓகே, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
எனக்கு நிஜமாவே இந்த ஒரே மாதிரி பேசுறது வராது, ஒரே மாதிரி இப்படி அப்படி பார்க்க தெரியாது, எனக்கு அப்படிலாம் தெரியாது. நான் என்ன நினைக்கிறனோ அதை தான் நான் பண்ணுவேன், எதை செய்வேன்.
ம்.
ஒருத்தர் சொல்லி கொடுத்தாதான் அப்பதான் பெணாத்துவேன்.
இல்ல இல்லம்மா, கரெக்டா வருதுமா, கரெக்டா வருது.
நிஜமாவே ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்கன்னா நிஜமா எனக்கு வராதுங்க. ஏன்னா என் மனசுல என்ன தோணுதோ அதை தான் நான் வந்து வெளியே பேசுவேன். அது என் பிள்ளைங்களுக்கும் தெரியும், இங்கே இருக்க பிள்ளைங்களுக்கும் தெரியும், அம்மா இப்படி தான்னுட்டு. நான் வந்த உடனே கேமராக்கு முன்னாடி நிற்கும் போது தலையை சரி பண்ணுறது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் இல்லை, நான் எப்படி இருக்கணும் அப்படியே வந்து நின்று அப்படியே தான் வலையில காட்டுவேன். நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பீங்க, அந்த அம்மா தலை கூட சரியா வர மாட்டாங்கன்னு. ஆமா, நான் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். என்ன பூவா? அந்த பூ, அதை சொல்லணும், அதை சங்கீதம் ஞாபகப்படுத்திட்டா. இந்த பூ இருக்கு பார்த்தீங்களா, இதை சொல்லிடுறேன் நான். இன்னைக்கு ஏன் இதெல்லாம் பேசுறேன்னு நினைக்காதுங்க. இன்னைக்கு உங்களில் ஒருத்தி நான், அதனால உங்களோட நான் பேசிக்கிறேன்.
அம்மா ஜாலியா இருக்காங்க.
இந்த பூ இருக்கு பார்த்தீங்களா, ரோஸ் கலர் டிசம்பர். இந்த டிசம்பர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ரோஸ் டிசம்பர் வந்தால் காலையில் ஒரு அம்மா மார்க்கெட்டில் அம்பிகான்னு ஒரு அம்மா இருப்பாங்க.
எனக்கும்மா
அப்போ நாங்கள் அந்த சின்ன கடை தானே, அந்த அம்மா வந்து காலையில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5:30க்கெல்லாம் அவங்க வந்து உட்காந்துருவாங்க. அவங்க அந்த ரோஸ் கலர் டிசம்பர் கட்டினா மட்டும் நான் வாங்கி உடனே வச்சுக்குவேன். அப்போல்லாம் எங்கள் அம்மா வாங்கி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஒரு 3 முழம் 4 முழம் வாங்கி கட் பண்ணி கொடுக்கும்போது அந்த ரோஸ் கலர் டிசம்பர் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த டிசம்பர் வந்து கீழே அலமேலு 2 நாளாக எனக்கு கட்டி கட்டி கொடுக்குறாங்க. ரொம்ப பிடிக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த டிசம்பர் பூ. மற்ற நாளெல்லாம் வைக்க மாட்டேன், வேற கலரும் வைக்க மாட்டேன். இதுல நிறைய கலர் இருக்கும், அது வைக்க மாட்டேன் தேவி.
கிடைக்காதம்மா. மத்த
நான் இந்த ரோஸ் கலருக்கு மட்டும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோஸ் கலர்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச கலர் அது. இந்த இன்னைக்கு சிறப்பான கிறிஸ்மஸ் நாளில் என்னுடைய ஆசையும் ஒரு சில இதை சொல்லிடுறேன். அதனால இன்னைக்கு வந்து கேட்டவொடனே என்கிட்ட சொன்னாங்க, அம்மா இந்த புடவை நல்லா இருக்குமான்னாங்க. இந்த புடவை எப்போ எவ்வளோ நாள் புடவை தெரியுமா? 25 வருஷத்து புடவை என்ன. இதை பாதுகாக்கிற பலன் எங்கள் வீட்டுக்காரர் தான் சேரும். இது 25 வருஷத்து புடவை பாருங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து குலதெய்வ சாமி கும்பிட போனோம் ஊருக்கு.
கீழே பார்டர் பார்டர்.
வீட்டுக்கு கும்பிடும் போது எங்கள் நாத்தனாருக்கும் எனக்கும் ஒரே மாதிரி எடுத்து கொடுத்தாரு எங்கள் வீட்டுக்காரு. அதுதான் இது 25 வருஷம். இதோடைய வயசு 25. என் சின்ன பையன் வயசும் புடவை வயசும் 1.
சாரிக்கு.
வாங்க அப்படி போய் பேசிடலாம். நீங்கள் நிறைய செட்டிங் போடுற வேலை தான் நிறைய இருக்குது, அது மட்டும் நான் சொல்லிடுறேன். அதுக்காக பாக்ஸ் வந்ததுனால இன்னைக்கு பாக்ஸ் செட்டிங்கும் அவன் தலைமையிலே வச்சுன்னு ஸ்டாண்ட் எடுக்கிறான், இதில் ஓடுறதையும் பார்க்குறான்.
அண்ணா.
இது நல்லா இருக்கு. இந்த ஸ்டாண்டிங் நல்லா இருக்கு. இல்ல
நீ அங்கிருந்து இடம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து கீழே எந்த புது கடை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். அந்த கடையில் என்ன போட போகிறேன்னு அது ஒரு சீக்ரெட்டாகவே வச்சுருக்குறோம். அதுக்கு பெரிய கடையில் நார்மலாக சின்ன கடை தான், இந்த அளவு தான் இருக்கும் அந்த கடை. அதில் வந்து பொங்கல் முடிஞ்சு அது வந்து ஓப்பனிங்கில் இருக்குது. ஏன்னா வேலை கொஞ்சம் நடந்துட்டுருக்கு. அதனால் வந்து இன்னும் இல்லைன்னா நான் என்ன நினச்சேன், ஜனவரி 1க்கே ஓப்பன் பண்ணிடலான்னு பார்த்தேன். அப்பா என்ன சொல்ல, ஜனவரியில் வந்து மார்கழி மாதம் வருது, அதனால் நம்ம வந்து அந்த கடையை திறந்த மாதிரி, அதாவது பக்கத்தில் இருக்க நகை கடை திறந்த மாதிரியே பொங்கல் முடிஞ்சு நம்ம திறந்துக்கலான்னாரு. அதே மாதிரி போன வருஷம் அந்த கடை திறந்த மாதிரியே, அதான் இந்த வருஷம், போன வருஷம் இன்னும் போகிற வருஷம் பிறக்கலையே, இந்த வருஷம் ஃபஸ்ட்டில் எண்டில் திறந்த மாதிரியே இந்த கடையை வந்து நாங்கள் பொங்கல் முடிஞ்சு உடனே திறப்போம்னு நினைக்கிறேன். எங்களை விட நீங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. அதை விட பல மடங்கு எதிர்பார்ப்பு இங்கே இருக்கிற குழந்தைங்க என்ன வரப்போகுது என்ன வரப்போகுதுன்னு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஏன்னா அதை அடுக்கும் போது ஒரு கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பிள்ளைங்க வந்து தன்னுடைய இது வந்து நம்ம இங்கே வேலை செய்கிறோம்னு நினச்சி இங்கே யாருமே வரல. அது ஒன்று தாங்க எனக்கு. அது ஒன்றால தான் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமே. எல்லா குழந்தைங்களுமே எங்கள் கடையில் எங்கள் பிள்ளைங்க மாதிரி இருப்பாங்க. எதையுமே எடுத்து போட்டு சுத்தம் பண்ணுறதாகட்டும், அடுக்கிறதாகட்டும், எதனா ஸ்டாக் பொருள் இருக்கிறதாகட்டும், எல்லாருமே வந்து அவங்க பொருள், அவங்க வீடு, அவங்க தொழில் மாதிரி வச்சு இங்கே அந்த அக்கறையோடு எடுக்கும்போது அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப ரொம்ப. நான் தூரம் இருந்தேன்னா கூட பிள்ளைங்க பார்த்துக்குவாங்கன்ற ஒரு வாரம் லீவில் கூட நான் இருக்கிறேன்னா எங்கள் பிள்ளைங்களால தான். அந்த அளவுக்கு கணக்கு வழக்காகட்டும், ஒரு ஒரு செக்ஷன்லேயும் ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க பார்த்துக்கிறதுக்கு. ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியாது, தனிச்சு சொல்ல வேணாம். எல்லா பிள்ளைங்களும் ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. இந்த மாதிரி பிள்ளைங்க எல்லா கடைக்கும் எல்லா ஷாப்புக்கும் கிடச்சிட்டாங்கன்னா எல்லா முதலாளிக்கும் அவ்வளோ சந்தோஷம். முதலாளின்றது கூட வேண்டாம், எல்லா அப்பா அம்மாவுக்கும் சொல்லலாம். பெரிய கடைக்காரங்களுக்கு முதலாளின்னு சொல்கிறது பழக்கம் அது. ஆனால் எனக்கு இங்கே எல்லா பிள்ளைங்களும் வந்து சாருன்னு கூட மாட்டாங்க, மேடனும் கூட மாட்டாங்க. என்னையும் அப்பாவையும் அப்பா அம்மான்னு சொல்லுவாங்க. அதில் கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் இன்றைக்கி எனக்கும் அப்பாவுக்கும் அவ்வளோ பெரிய பாக்கியம். நாங்கள் வந்து ஒரு பிள்ளைங்களை பார்க்கலனாலும் எங்கன்னா ஒரு வாரம் இருந்துட்டு வந்தாலும் முதல் எண்ணம் வந்து கடையில் வந்து எல்லாரையும் ஒரு எட்டு பார்த்துடணும். தப்பி தவறி யாரையாவது பார்க்கலாம் சண்டைக்கு வந்துருவாளுங்க. என்ன பார்க்கல உன்னை பார்க்கலன்னு. ஆமாம், முந்தா நாள் வந்துட்டு மேலே வந்து உட்காந்துட்டு கீழே குணா வந்து சண்டைக்கு வந்துட்டான். என் கடைக்கே வரலம்மான்னு. வரண்டி வரண்டி வரண்டின்னு சொல்லி தான் அனுப்பினேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உரிமை, என்கிட்ட உரிமையாக பேசுவாங்க. நானும் உரிமையாக திட்டுவேன். சாப்பிட்லனாலும் திட்டுவேன். என்ன அவங்க நான் சாப்பிட்லனாலும் அவங்க என்ன கேட்பாங்க. இன்றைக்கி ஒரு சில பல இது மலரும் நினைவுகளோடு உங்களோட பங்கேற்றிருந்ததில் ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் மறுபடியும் சொல்லிடுறேன், ஹாப்பி கிறிஸ்மஸ். வணக்கம்.
பாய்மா.
ஹாய் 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 சொல்லலையா? சொல்லிட்டேன், ஹாய் சொல்லிட்டேன். ஹாய் உங்கள் அம்மாச்சி.
பாய்.
பாய் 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 அம்மாச்சி.
பாய் பாய்.
மாற்றி மாற்றி சொல்லிட்டேன், மன்னிச்சுக்க மக்களே. பாய் பாய்.